உள்ளாட்சி அரசு செய்தியால் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் கோவை மற்றும் சேலம் மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டத்தில் இத்துறை அமைச்சர் தாமு அன்பரசன் கலந்து கொண்டார் ஆய்வுக் கூட்டம் முடிந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் தாமு அன்பரசன் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கடந்த ஜனவரி மாதம் முதல் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றதாகவும் அதில் எம்எஸ்எம்பி துறையில் சுமார் ஐந்தாயிரத்து அறுபத்தி எட்டு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க கோவை மண்டலத்தில் நாற்பத்தி ஆறு தொழில் முனைவர்களுக்கு ஆறு கோடி ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மானியத்துடன் முப்பது கோடி எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு கடன் உழை வழங்கப்பட்டு அந்த பயணங்களும் இன்னைக்கு காசு உளை வழங்கப்பட்டிருக்கிறது அது மட்டும் இல்லாம இன்றைக்கு முக்கியமான இந்த கூட்டம் கூட்டப்பட நோக்கம் நான் சொன்னேன் கடந்த ஜனவரி மாதம் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில உலக முதலீட்டார் மாநாடு நடைபெற்றது இது மட்டும் ஆயிரத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி அறுபது நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அளவுல ஐயாயிரத்தி அறுபத்தி எட்டு புரிந்து ஒப்பந்தம் போட்டோம் ஜனவரி மாசம் தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமை நடைபெற்ற உலக முதலீட்டு மாநாட்டுல

சில அந்த வந்து அனுமதிகள் தொழில் அனுமதிகள் பெறுவதற்கு பல சில துறைகள் மூலம் அனுமதி கிடைக்கணும் இருக்கிற சிக்கல்கள் உங்களுக்கு அனுமதி கிடைக்கல இப்ப எல்லாம் வரச்சிருக்கிறோம் எந்த துறைகளில் வந்து கிடைக்கலாம் காலதாமத்துக்கு அது அவங்க பதில் சொல்லணும் அதை உணர்ந்தே சரி செய்து தொழில் தொடங்காதவர்கள் விரைவில் தொழில் தொடங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒப்பந்தம் போட்டதாக இந்த தொழில்நுட்பம் கூப்பிட்டு அதிகாரம் கூப்பிட்டு இது மண்டல மண்டலமாக இந்த கூட்டம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆக குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடிவுக்குள்ள இந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்ட தொழில் உடனே தொழில் தொடர்பு ஏற்பாடுகளை நம்முடைய அரசு வேகமாக செய்து கொண்டிருக்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழக அரசு மாணவர்கள் தலைமையில ஆட்சி பொறுப்பு என்ற பிறகு இதுவரை அந்த பொருளாதாரத்துக்கு தொழில் திட்டம் ஐம்பத்தி எட்டு லட்சம் மானியத்துடன் இரண்டாயிரத்தி அறுநூத்தி பதினொன்று கோடியே முப்பது லட்சம் ரூபாய் வங்கி கடன் வழங்கப்பட்டு முப்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு தொழில் முனைவர்கள் மூன்றாவது ஆண்டு காலத்துல நம்முடைய அரசு தொழில் முனைவர்களாக உருவாக்கி மூணு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி முன்னேற்ற கழக அரசு ஆட்சி எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு வருஷத்துல மட்டும் இருநூத்தி தொண்ணூத்தி ஐம்பது கோடி மதிப்புல ஐநூத்தி பன்னெண்டு ஏக்கர் மழை பார்க்குற எட்டு தொழில் பட்டியல் தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறதா தொடங்கி வச்சுட்டோம் பரப்புல நூத்தி பதினஞ்சு புள்ளி ஆறு நாலு கோடி மதிப்புல பத்து தொழிற்பட்டுகள் இப்ப அமைப்பதற்கான பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு இதுவரைக்கும் எந்த காலத்துல அது மாதிரி கிடையாது முதல் வருஷத்துல ஏற்படுத்த தொழில் வளர்ச்சியை உருவாக்கி அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு தந்துவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் நம்முடைய மாணவ முதலமைச்சரின் வழிகாட்டுதல் இன்றைக்கு நம்முடைய துறை மிக சிறப்பாக செயல்படுகிறது என்பதை நான் தெரிவித்துள்ளேன்

அவங்க போய் கைவெட்டு போட்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு கரண்ட் பில்லாம் ஏறிது அதுக்கு முழு காரணம் நாங்க இல்ல கடந்த ஆட்சியாளர்கள் தான் என்பது நிறைய ஆய்வு பண்ணிட்டோம் நிறைய மாதிரி தெரியலேஜ் வடமாநில தொழிலாளர் நீங்க உலக முதலீடு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் பயிற்சி தான் காலேஜ்ல கொடுக்குறோம் அது போல ஸ்கூல்ல கிடையாது ஆறாம் வகுப்புல இருந்து படிக்கிற மாணவர்களுக்கு காலேஜ்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்டுகள் வந்து இடிஐ மூலமா தொழில் பயிற்சி தான் வந்துட்டு இருக்கிறோம் அதுல இருந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்குறோம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் குடுக்குறோம் மூணு வருஷத்துக்கு கொடுக்குறோம் இன்னைக்கு கடந்த ஆட்சி வந்து இந்த நம்ம ஆட்சி வந்து இருக்கிற பிறகு நம்முடைய தமிழ்நாட்டுல இருக்கிற தொழிலாளர்கள் நல்ல தரமான தொழில் முறையில் தொழிலாளராக உருவாங்க சொல்லி பல்வேறு பயிற்சிகளை கொடுத்துட்டு இருக்கோம் யாராவது காரணம் உங்களுக்கு தெரியும் இல்ல தமிழக அரசு செய்ய முடியுமோ அந்த தோல் முனைவர்களுக்கு அனைத்து இன்றைக்கு மிக சிறப்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அதுல எந்த வித பிரச்சனை இல்லை பன்னெண்டு கிலோ கீழே மாத்திரம் கோரிக்கை

पीवीपा पीएनआरसी உடைய रेगुलेशनல தானஜிட்டோ ஆக்ட் பண்ணுது. ஒரு அப்ளிகேஷன் கொடுத்ததப்புற தான் நீங்க சொல்ற மாதிரி वी विल कन्फर्म பண்ண முடியாது அ हम हम एक ही दौर में पूर्ण मार्ग मार्ग है ना नहीं है प्रोस्पेक्टिव इज़ ओके बट इफ इन माइक्रो यूनिट्स गो स्टैंड देयर दिवन एप्लिकेशन एंड वेट करना आउट ना बेसिकली

வங்கிகள் என்ன பண்றோம் ஓய்வு பெற்ற வங்கியில இருந்து வேலை பார்த்துதான் ஓய்வு பெற்ற அதிகார நியமனம் பண்ணிருக்கலாம் எந்தெந்த சில இடத்துல வந்து வங்கியாளர்கள் அலக்கறிக்கிற போது இந்த சம்பந்தப்பட்ட ஓய்வு பெற்ற அந்த வங்கி விழாவை பற்றவங்களை வீசி

அவருடைய நர்ஷத்தை நானும் ஏத்து பணம் கட்டி போன வருஷம் ஒரு முன்னூத்தி இரண்டு கோடி இந்த வருஷம் ஒரு முன்னூத்தி ஐம்பது கோடி சொன்ன மாதிரி இந்த வந்து கட்டி இருக்கிறோமா அது போடக்கூடாது சொல்லிருக்கிறோம் முடிந்தாலே நாங்கள கலந்து பேசி இந்த பிரச்சனை நாங்க தான் தீர்த்திருக்கிறோம் நீங்க சொல்ற பிரச்சனை முதலமைச்சர் வந்ததுக்கு அப்புறம் அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று சரி செய்வது வேண்டிய ஏற்பாடு பண்ணு